கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபிராமி ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த புடவை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலில் ஒவ்வொருத்தருடைய கோரிக்கையும் நிறைவேறுச்சுன்னா அவங்களுக்கு புடவை சத்துறது வழக்கம். அந்த புடவையை வருஷத்தில் ஒரு நாளைக்கு கோயில் நிர்வாகம் ஏலம் விடுறது வழக்கம். அந்த ஏலத்தில் தான் நான் தீபாவுக்காக இந்த புடவையை எடுத்துகிட்டு வந்தேன்னு காட்டுறாங்க. ஆமாம், அத்தை போன வருஷம் எனக்கு கூட ஒரு புடவை எடுத்து கொடுத்தாங்க, சாமி புடவை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க மீனாட்சி. அபிராமிக்கு கரெக்டாக ஃபோன் வந்துடுது. சரி நான் ஃபோன் பேசிட்டு வரேன்ட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஆமாம், உங்கள் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு மீனாட்சி கேட்குறாங்க. இதோ இதுதான் வாங்க அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க ரம்யா. மீனாட்சி ரூம் பார்த்துட்டு ஆஹா அழகா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. காக்கி சட்டியை பார்க்குறாங்க. என்னது சம்மந்தமே இல்லாம காக்கி சட்டை இங்க இருக்குன்னு கேட்குறாங்க மீனாட்சி. ஆஹா, எதை கேட்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதையே பார்த்து கேட்குறாளேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. அது யாரோடதுன்னு நானே சொல்லட்டுமா? உங்க கம்பெனியில வேலை பார்க்குற லேபரை நீங்க லவ் பண்றதா தீபா என்கிட்ட சொன்னா, அவரோட தானே இது அப்படின்னு கேட்குறாங்க மீனாட்சி. ஆ ஆமா ஆமாங்கிறாங்க ரம்யா. காதல்னு வந்துட்டா பேண்ட் ஷர்ட்டு ஹேர் பின் பூ இந்த மாதிரி எல்லாம் அல்பமாக சேகரித்து வைக்கிறதெல்லாம் வழக்கம் தானே, அந்த மாதிரி தானே இதுவுன்னு கேட்குறாங்க மீனாட்சி. ஆமாங்கிறாங்க. சே விடமாட்டா போல இருக்கேன்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கமாக திரும்புறாங்க. ராமர் சிலை மட்டும் இருக்கு. ராமர் சிலை ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க. சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புறாங்க. சீதா சிலை மட்டும் அந்த டஸ்ட்பின்ல இருக்கு. அதை பார்த்துறாங்க மீனாட்சி. என்னங்க சீதா சிலை டஸ்ட்பின்ல இருக்குன்னு கேட்குறாங்க மீனாட்சி. ரெண்டும் ஒன்றா தாங்க இருந்தது, அது கை தவறி உடஞ்சிருச்சுங்கிறாங்க இந்த ரம்யா.
ஓ
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீதா சிலை எடுத்து ராமருக்கு பக்கத்துல வச்சு இப்படிதான் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கணுங்கிறாங்க மீனாட்சி. இப்போ பாத்தீங்களா ரெண்டு சிலையும் எவ்வளவு அழகா இருக்கு, இவங்களை நம்ம தெய்வமா வழிபடுறோம், ரெண்டு சிலையும் தனித்தனியா இருக்கக்கூடாதுங்கிறாங்க. சே இவளோட அட்வைஸ் எல்லாம் யார் கேட்டா போக வேண்டியதான்னு நினைக்கிறாங்க ரம்யா. வெளியில வந்ததும் மீனாட்சி நான் போய் மாடியை பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க. இந்த பக்கமா அபிராமி போன்ல பேசிட்டே இருக்காங்க. ரம்யா அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு அந்த புடவையை பாக்குறாங்க. இந்த புடவை தீபாவுக்கு கிடைக்கக்கூடாது, இந்த புடவை எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த புடவையை எடுத்துகிட்டு போய் அவங்க ரூமில் வச்சுக்கிறாங்க. இந்த பக்கமாக மாடியிலேருந்து மீனாட்சி கீழே வர்றாங்க. இந்த பக்கம் அபிராமியும் ஃபோனில் பேசி முடிச்சிடுறாங்க. என்ன மீனாட்சி எல்லாம் சுற்றி பார்த்துட்டியாங்கிறாங்க. பார்த்துட்டு போலாங்கிறாங்க. சரி வா அம்மாவோட அப்பா கிட்ட சொல்லிட்டு நம்ம கிளம்பலான்ட்டு போகிறாங்க. நாங்கள் கிளம்புறோங்கிறாங்க. என்ன அதுக்குள்ளே கிளம்புறீங்க, சாப்பிட்டு போலாம் இருங்கிறாங்க. ஆமாண்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும், நீங்கள் இருந்து சாப்பிட்டே போலாங்கிறாங்க ரம்யா. இல்லை ரம்யா இப்போவே நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆமா ஒரு நிமிஷம் இருங்கிறாங்க விஸ்வநாதன். உங்கள் பையன் கார்த்தியை எங்கள் பொண்ணு ரம்யாவுக்கு பார்த்த விஷயத்த நீங்கள் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா தேவையில்லாத சங்கடம் தான் வரும்னு கேட்டுக்கிறாங்க.
ஆமாம்மா
நீங்கள் இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, முக்கியமாக தீபாவுக்கும் கார்த்திக்கும் தெரியவே வேண்டாங்கிறாங்க ரம்யா. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், மீனாட்சியும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்கிறாங்க அபிராமி. அபிராமியும் மீனாட்சியும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கமாக ரம்யா யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த புடவை எனக்கு தான் வேணும், புடவையும் எனக்கு கார்த்தியும் எனக்கு தான், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறாங்க ரம்யா.
கார் கார்
கார்த்தி கோயிலுக்கு போயிருக்காங்க. போய் அர்ச்சனை பண்ணலான்ட்டு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போறாங்க. கார்த்தி சாமி கும்பிட்டு வெளியில வரும்போது அவங்க மோதிரத்தை ஒருத்தர் கொடுத்தாங்களே அவங்க தான் வராங்க. வந்து அண்ணே ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டீங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. நீங்க கொடுத்த மோதிரத்தை வச்சு கட்டல, மேடம் பணம் கொடுத்தாங்க, அதை வச்சு நான் கட்டிட்டேங்கிறாங்க.
அந்த மோத
மோதிரத்தை மேடம் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான பணத்தை எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமா தம்பி, மோதிரத்தை வாங்கிட்டு எனக்கு பணம் கொடுத்தாங்க, அந்த பணத்தை வச்சு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டேங்கிறாங்க.
உங்ககிட்ட
சொல்லாம இருக்கக்கூடாது இல்லையா, அதான் சொல்லிட்டேங்கிறாங்க. சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கன்னு சொல்றாங்க. ரம்யா வீட்டுல ரம்யா அந்த புடவையை வச்சு வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கார்த்தி
ஏ தீபா, இந்த புடவை உனக்கு சொந்தம் இல்லை, இனிமே இது எனக்கு தான் சொந்தம், கார்த்தியும் எனக்கு தான் சொந்தம். நீ இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்ச நாளையில நான் தான் இருக்க போறேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. என்னது கார்த்தியை பத்தி நினைச்சதும் கார்த்தி ஃபோன் பண்றாருன்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க ரம்யா. சொல்லுங்க கார்த்திங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பணம் கொடுத்து உதவுனா அந்த புரோக்கரை பார்த்தேன். அவர் தான் நீங்க எனக்கு கொடுத்த மோதிரத்தை வாங்கிட்டு பணம் கொடுத்ததா என்கிட்ட சொன்னாங்க.
மேடங்க
நான் இது ஒன்றும் உங்களை இன்சல்ட் பண்றதுக்காக நான் பண்ணல. அவர் தான் பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொன்னார்.
அது
அதனால தான் என்கிட்ட இருக்கிற மோதிரத்தை அவர் கையில கொடுத்து அந்த ஃபீஸை கட்டிருங்கன்னு சொல்லி நான் கொடுத்தேங்கிறாங்க. மற்றபடி உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சலாம் நான் அப்படி பண்ணலைங்கிறாங்க. நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கலைங்கிறாங்க ரம்யா. அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சது கரெக்ட் தான். இன்ஃபேக்ட் நான் அந்த இடத்துல இருந்திருந்தாலும் நான் இப்படி தான் செஞ்சிருப்பேங்கிறாங்க. நான் ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுத்தேன்னா அது அவங்க கிட்ட தான் இருக்கணும், அது வேற ஒருத்தர் கைக்கு போகிறதுக்கு என்னால் சம்மதிக்கவே முடியாதுங்கிறாங்க. அதனால தான் அந்த லேபரை வர வச்சு அந்த மோதிரத்தை நான் வாங்கிட்டேன். அந்த மோதிரம் நான் உங்களுக்காக கிஃப்டாக கொடுத்தது, அது எப்பவும் உங்கள் கையில் தான் இருக்கணும் கார்த்தி. அந்த ரிங்கை மறுபடியும் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் கண்டிப்பாக அதை கையில் போட்டுக்கணுங்கிறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. இன்னொரு தடவை யாராவது ஹெல்ப்னு கேட்டாங்கன்னா அந்த மோதிரத்தை நீங்கள் கொடுக்கக்கூடாது, அது என்னால் தாங்கிக்க முடியாது கார்த்திங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க ரம்யா. திரும்பவும் அந்த புடவையை எடுத்து எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அப்
ரம்யா மீனாட்சியும் வரும்போது அவங்க வீட்டில் நடந்ததை நினச்சி பார்க்குறாங்க. அம்மா அப்பா சொன்னதை நினச்சி பார்த்தா இந்த மாதிரியெல்லாம் நடக்குமான்னு கூட எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க மீனாட்சி.
சி
விதி வசத்தால அது நடக்காம போச்சு பாருங்கிறாங்க. ஆமா, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு.
கார்த்தியோட
ஜாதகத்தை நிறைய பேர் தரகர்கிட்டையும் மேட்ரிமணியில எல்லாம் கொடுத்துருந்தோம். அதுல தான் ஏதோ ஒண்ணுல அம்மாவோட அப்பா பார்த்துருப்பார் போல இருக்கு. ஜாதகம் சரியா இருந்ததுனால கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிருக்கணும். அம்மா கல்யாணத்துக்கு மறுத்ததுனால நம்ம கவனத்துக்கு வராம போயிடுச்சு போல இருக்குங்கிறாங்க. ஆமா அத்தை, அப்படிதான் நடந்திருக்கும் போல இருக்குங்கிறாங்க மீனாட்சி. சரி மீனாட்சி, வீட்டுல இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், சொன்னா தேவையில்லாம பிரச்சனை தான் வருங்கிறாங்க. சரி அத்தை, நான் யாருக்கிட்டையும் சொல்லிங்கிறாங்க மீனாட்சி.
அபிராமி
திடீர்னு ஞாபகம் வந்து மீனாட்சி புடவையை காணுமே, ஒருவேளை அம்மா வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டுமாங்கிறாங்க. ஆமாத்தே, புடவையை பத்தி அம்மா வீட்டுல பேசிட்டு இருந்தீங்களா, அங்கதான் விட்டுட்டு வந்துட்டீங்க போல இருக்குங்கிறாங்க மீனாட்சி.
அப்போ வண்டி
திருப்பி போய் எடுத்துட்டு வந்துடலாமான்னு அபிராமி கேக்குறாங்க. இல்ல வீட்டுக்கு பக்கமா வந்துட்டோம், நான் உங்களை வீட்டுல விட்டுட்டு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், உங்களுக்கு எதுக்கு வீண் அலைச்சலுங்கிறாங்க. சரிம்மா போய் எடுத்துட்டு வாங்குறாங்க. மோதிரத்தையும் புடவையும் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ரம்யா. அந்த இடத்துக்கு மனசாட்சி வருது. என் மனசாட்சி ஒரு புடவையை கூட ரசிக்கிறக்கே விட மாட்டியா, அதுக்குள்ள வந்துட்டே அப்படின்னு கேக்குறாங்க. இந்த புடவையை பத்தி பேசுறதுக்கு தாண்டி வந்தாங்கிறாங்க மனசாட்சி. சரி, இந்த புடவையை பத்தி நீ என்ன சொல்ல வந்தேன்னு கேக்குறாங்க ரம்யா. இல்ல அபிராமி ஏலத்துல எடுத்த புடவை, அதுவும் தீபாவுக்காக எடுத்த புடவை, உன் வீட்டுக்கு எதுக்கு வரணும், அதுவும் உன் கைக்கே ஏன் வந்து சேரணும், இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுதுன்னு கேக்குது மனசாட்சி. கேள்விக்கு பதிலையும் நீயே சொல்லிருன்னு கேக்குறாங்க ரம்யா. இந்த புடவை உனக்கு கொடுத்துருக்குன்னா அந்த வீட்டுக்கு நீ தான் மருமகளா போகணும்னு அந்த சாமியே சொல்லுதுங்கிறாங்க. அப்படியா சொல்ற, இது மட்டும் நடந்தா எவ்வளவு நல்லா இருக்குங்கிறாங்க. ஆமா இது தெய்வ வாக்குங்கிறாங்க. நீ சொன்னது மட்டும் நடந்ததுன்னா கண்டிப்பா உன் வாயில சக்கரை தான் போடுவேங்கிறாங்க. எனக்கு வாய் எது, நான் தான் உன் மனசாட்சியாச்சேங்கிறாங்க.
நீ
சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா இனிமே கண்டிப்பா உன்னை கேட்டுட்டு தான் எதுவுமே செய்வேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சரி பேசுனதெல்லாம் போதும், இந்த புடவையை கட்டிக்கிட்டு கார்த்திகோட ஒரு டூயட் பாடுன்னு சொல்லிட்டு மனசாட்சி மறைஞ்சிருது. மீனாட்சி வந்ததும் காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாரும் இருந்தாங்களே, இப்போ யாரும் இல்லையா, இவ்வளவு நேரமா காலிங் பெல் அடிக்கிறோமே ஒருத்தருமே வரலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க மீனாட்சி.
ரம்யா
ரம்யாவும் என்னது எவ்வளவு நேரமா காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்கிறாங்களே, இந்த வேலைக்காரி எங்க போயிட்டா, சரி நம்மளே போய் பார்க்கலான்னு ரம்யா கீழே வராங்க. கதவை திறந்து பாக்குறாங்க. வாங்க மீனாட்சின்னு உள்ள கூப்பிடுறாங்க. திரும்பவும் தொந்தரவு கொடுக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, நானும் அத்தையும் போய் கோயிலில் ஏலத்தில் எடுத்துட்டு வந்த புடவையை இங்கேயே வச்சுட்டு போயிட்டோம், அதை நான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றாங்க மீனாட்சி. புடவை பேக்கா இங்கே தான் மிஸ் பண்ணீங்களா இல்லை வேற எங்கேயாச்சும் மிஸ் பண்ணிட்டீங்களா, நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க ரம்யா. இல்லை இல்லை இங்கே தான் இருக்கணும், உங்க வீட்டுல இருந்து நேராக எங்கள் வீட்டுக்கு தான் போறோம், எங்கள் வீட்டுல இருந்து இப்போ நேராக நான் இங்கே தான் வரேங்கிறாங்க.
நானும் எங்க வீட்டில்
அந்த மாதிரி எதுவும் இங்கே இல்லை, நான் அந்த மாதிரி பார்க்கவும் இல்லைங்கிறாங்க ரம்யா.
இல்லை
அது இங்கே தான் இருக்கணும், கண்டிப்பாக அது உங்க கண்ணில் வேணா மாட்டாம இருக்கலாம், நான் வேணா தேடி பார்க்குறேனே அப்படிங்கிறாங்க மீனாட்சி. சரி பாருங்கங்கிறாங்க ரம்யா. அங்கே இங்கே ஒரு ரூம்பெல்லாம் தேடி பார்த்துட்டு சரி மேலே தான் இருக்கும் போல இருக்கு, அங்கே போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க மீனாட்சி. அச்சோ இவ விடமாட்டா போல இருக்கே அப்படின்னு ரம்யா நினைக்கிறாங்க. புடவை மேலே தானே இருக்கு, கண்டுபிடிச்சிட்டானா போச்சுன்னு நினைக்கிறாங்க.
சரி
வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு ரம்யாவும் மீனாட்சியும் மாடிக்கு போறாங்க. அப்பா ரூம்ல இருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு மீனாட்சி விஸ்வநாதன் ரூமுக்கு போறாங்க. இந்த பக்கமா ரம்யா யோசிக்கிறாங்க, அச்சோ நம்ம ரூம்ல வந்து பார்த்தான்னா புடவை இருக்கிறத தெரிஞ்சது நம்மளை பத்தி தப்பா நினைச்சுக்குவா, பேசாம கொண்டு வந்து இங்கேயே வச்சிருவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த சோபாவுக்கு சந்தில வச்சிடுறாங்க ரம்யா.
மீனாட்சி
மீனாட்சி வந்ததும் அப்பா ரூம்லயே இல்லை, எங்க வச்சோன்னே தெரியலையே அப்படின்னு அங்கங்க சந்து பந்துல பாக்குறாங்க. இதோ இங்க இருக்கே சோபாவுக்கு பின்னாடி, இதார் இங்க வச்சா அப்படின்னு கேக்குறாங்க மீனாட்சி. அதுவா ஒருவேளை வேலைக்காரி சுத்தம் பண்ணையில அப்படி எடுத்து வச்சிருப்பாளா இருக்குங்கிற ரம்யா சமாளிக்கிறாங்க.
இந்தாங்கன்னு
எடுத்து ரம்யா எடுத்து கொடுக்குறாங்க. அப்பாடா பேக் கிடைச்சது, சாமி புடவை காணாம போனா மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குமல்லங்கிறாங்க மீனாட்சி. பேக் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒருவேளை இங்க இருக்காதுன்னு நினைச்சுதான் நான் அப்படி சொல்லிட்டேங்கிறாங்க ரம்யா. பரவாயில்ல, தேடி வந்தது வீணா போகல, கிடைச்சிருச்சல்ல விடுங்கிறாங்க. ஆமா தீபா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளான்னு கேக்குறாங்க ரம்யா. ம் அடிபட்ட கையிலையா, கொஞ்சம் வலி இருக்கும் போல இருக்கு, அப்பப்போ வலிக்குதுன்னு சொல்லுவாங்கிறாங்க மீனாட்சி. இன்னொரு தடவை டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணா சரியாயிருங்கிறாங்க மீனாட்சி. டாக்டர்கிட்ட எல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை, அப்பாவுக்கு இப்படி தான் கையில அடிபட்டு பெயின் இருந்துச்சு, டாக்டர் ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாங்க, அது அப்பா ரெண்டு நாள் தான் சாப்பிட்டாரு, அதுக்கப்புறம் பெயினே இல்லைங்கிறாங்க.
எங்க
அந்த மாத்திரையை தீபா சாப்பிட்டானா அவளுக்கும் வலியே இருக்காது. அப்படியா, சரி அது என்ன மாத்திரைன்னு சொல்லுங்க, நான் கார்த்திகிட்ட சொல்லி அதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றாங்க மீனாட்சி. ரம்யா வச்சிருந்த அந்த மாதர் சீட்டை போட்டோ எடுத்து மீனாட்சிக்கு அனுப்பிடுறாங்க.
ஆ
சென்ட் பண்ணிட்டீங்களா, வந்துருச்சுங்க அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. Thanks சொல்றாங்க. இதுக்கு எதுக்கு thanks சொல்றீங்க, தீபா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கு வந்த மாதிரி இல்லையா, ஏதோ என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் செஞ்சேன்னு சொல்றாங்க ரம்யா. மீனாட்சி அந்த ராமர் சீதா சிலையவே பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு நீங்க இன்னொரு ஹெல்ப் பண்ணணும்னு கேக்குறாங்க மீனாட்சி. என்ன பண்ணட்டும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க ரம்யா. அந்த ராமர் சீதா சிலையை எனக்கு கொடுக்குறீங்களான்னு கேக்குறாங்க மீனாட்சி.
என்ன
என்ன திடீர்னு அந்த சிலையை கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க ரம்யா. இல்ல அந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு கார்த்திக் தீபா ஞாபகம் வருதுங்கிறாங்க மீனாட்சி. அவங்களும் இந்த சிலை மாதிரி தான் மனசு ஒத்த தம்பதிகளா இருக்காங்கன்னு சொல்றாங்க மீனாட்சி. மீனாட்சி சொன்னதை கேட்டதும் அப்படியே திடீர்னு பாக்குறாங்க ரம்யா.
இந்த
சிலையை கிஃப்டா கொடுத்தீங்கன்னா பொருத்தமா இருக்குன்னு தோணுதுங்கிறாங்க. ரம்யாவுக்கு அந்த ராமர் சீதா சிலையை கொடுக்க மனசுல ஏன்னு கேட்டா அது கார்த்தியும் தீபாவுமா இணைச்சு பேசிட்டாங்க மீனாட்சி. ராமருக்கு பக்கத்துல சீதா இருக்கிற மாதிரி கார்த்திக்கு பக்கத்துல நான் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா நினைக்கிறாங்க. என்னடா அது நம்ம கைக்கு வந்தது எல்லாமே இந்த மீனாட்சி கோளாற நோகாத நொங்குதிக்கிற மாதிரி புடவைய கேட்கிறா, இப்ப ராமர் சிலையை கேட்கிறா, கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க ரம்யா.